உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின ஆறு பல் தரமான கடும் குணமுள்ள காளைங்க. இந்த காளையின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பல் ஆகிறதுங்க. நல்ல தரமான காளைங்க, நல்ல பாய்ச்சல் குணங்க, நல்ல உயர நீளங்க, நல்ல உடல் தரத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான காளையாக இருக்குங்க. நிறம்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கருமயிலை நிறத்தில், உடல் அமைப்பு நல்ல ஒரு இரட்டை உடல் அமைப்பு, இரட்டை உடல் வாகில் உள்ள காளைங்க. நான்கு கால்களும் நல்லா அழுத்தமாக, கொம்பு அமைப்புலாம் நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பாக, திமில் ரெண்டு பக்கமும் சாயாமல் நல்ல திமில் அமைப்போட நல்ல ஒரு தோரணையான காளை அப்படின்னு சொல்லலாங்க. உம்பளச்சேரி இனத்தில் நல்ல தெளிவில், நல்ல பாய்ச்சல் குணத்தில், நல்ல வெறிப்பு சிரிப்பில் வேத்தால பார்த்து மிரள்ற அளவுக்கு உள்ள காளை வேணும், நல்ல ஒரு தரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை தேர்வு செய்யலாங்க. வெளியாள் வேத்தால பார்க்குறதே நல்ல தலையை தூக்கி நல்ல வெறிப்பு சிரிப்பாக பார்க்குங்க. நம்ம விற்பனைக்கு பதிவிடுற காளைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல பாய்ச்சல் குணத்தில் வேத்தால பார்த்து மிரள்ற மாதிரி தெளிவான உடலமைப்பில் நல்ல தரமான காளைகளை மட்டுமே நம்ம விற்பனைக்கு பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். ஜல்லிக்கட்டுடைய காலங்கள் மிக மிக நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலேயே அதிகபட்சமான காளைகள் எடுக்க முடியறதில்ல. ஜல்லிக்கட்டுக்கு காளை எடுக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு தனி உடல் அமைப்பு இருக்கணுங்க. எல்லா காளையுமே ஜல்லிக்கட்டுக்கு ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. தாடி இறக்கம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கால் கை நல்லா அழுத்தம் இருக்கணும், நல்ல முக அமைப்பு இருக்கணும், நல்ல பாய்ச்சல் குணம், நல்ல வெறிப்பு சிரிப்பு இருக்கணும், வேத்தால பார்த்து மிரள்ற தன்மை இருக்கணும். அது போல் இருக்கிற ஒரு தரமான காளைகளை மட்டும் பதிவிடுறோம். இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.